கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து வருகிறார். விவரங்களை செய்தியாளர் பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்துக்குங்க.
அரசி, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் இந்த விஷ சாராயத்தை அருந்தி சுமார் முப்பத்தி எட்டு பேர் பலியாகியிருக்கிறார்கள். மேலும் தற்போது விழுப்புரம், சேலம், புதுச்சேரி உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளில் தற்போது தொடர்ந்து சிகிச்சை என்பது இருக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் விவகாரம் என்பது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அதே போன்று பல்வேறு அமைப்புகள் பெரும் கண்டனம் என்பது தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மதுவிலக்கு துறை இந்த பகுதியில் எவ்வாறு செயல்பட்டது, எப்படி இவர்கள் விற்றார்கள், வருடத்திற்கு இதே போன்று ஒன்று நடக்கின்றது என்பதை அதிகமாக குற்றம் சாட்டினார். இருப்பினும் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு முதல் கட்டமாக நேற்று, அதாவது இந்த விஷ சாராயத்தை விற்ற நபரை கைது செய்தனர். மேலும் அவருடன் இருக்கக்கூடிய மூன்று நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இதற்காக அந்த மூலப்பொருளை விற்ற பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த வழக்கு உடனடியாக சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த இன்று அந்த சிபிசிஐடி அதிகாரிகள் தொடர்ந்து அந்த விசாரணை என்பது மேற்கொண்டு வந்தாலும் தற்போது பல்வேறு கட்சி தலைவர்கள் இந்த இறந்த பகுதிக்கு வருகை தந்து, அதாவது அந்த உறவினர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வரும் காட்சியை நாம் பார்க்க முடிந்தது. தற்போது இந்த பகுதியில், அதாவது கருணாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்து அந்த இறந்த குடும்பத்தினரை பார்த்து ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு குடும்பத்தினரை சந்தித்து தமிழக அரசு நேற்று அறிவித்த, அதாவது இறந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் நிதியுதவி வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். தற்போது அந்த காசோலை வழங்கும் நிகழ்ச்சி தற்போது கூறப்படுகிறது. அந்த நிகழ்ச்சிக்காக தற்போது வருகை தந்து இறந்த குடும்பத்தினை அவர் முறைகளை பார்த்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அந்த காசோலையை வழங்குகிறார். தற்போது இந்த பகுதியில் கருணாபுரம் பகுதியை பொறுத்தவரை வீடுதோறும், அதாவது பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் நாம் பார்த்தோம், அதிக அளவு அந்த இறந்தவர்கள் உடல் அவர்கள் வீட்டு முன் வைக்கப்பட்டு இறுதிச் சடங்கு என்பது அவர்களுக்கு இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. ஒரே பகுதியில் அந்த இறுதிச் சடங்கும் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக தற்போது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர் வந்து பார்த்து சென்றிருக்காங்க. தற்போது தமிழக அரசு சார்பில் அமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்து தற்போது அந்த இறந்த குடும்பத்தினர் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வரும் காட்சியை பார்க்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் அவர் செய்தியாளரையும் சந்திக்க உள்ளார் என்று கூறப்படுகிறது.
பக்ருதீன், அமைச்சர் உதயநிதியின் சார்பாக இறந்தவரின் குடும்பத்திற்கு எவ்வளவு நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது? அது தொடர்பான விவரங்கள் ஏதேனும் இருக்கா பக்ருதீன்?
இந்த கள்ளக்குறிச்சி பகுதியை, இந்த கருணாபுரம் பகுதியில் அந்த விஷ சாராயம், அதாவது மெத்தனால் அதிகம் கலக்கப்பட்டதால் தான் இந்த உயிரிழப்பு என்று தொடர்ந்து விசாரணையில் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த விஷயங்களில் அதிக அளவு தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த காட்சியை என பார்க்க முடியுது. நேற்று இந்த சம்பவம் நடந்த பிறகு உடனடியாக அந்த பணிகள், அதாவது இந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த மெத்தனால் அதிகம் கலந்து விற்ற, அதாவது அந்த விஷச்சாராயத்தை விற்ற நபரை உடனடியாக கைது செய்தனர். கண்ணுக்குட்டி என்ற நபரை கைது செய்தனர். தொடர்ந்து அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே மேலும் இருவரும், அதன் பிறகு தொடர்ந்து இந்த பத்து பேர் என தொடர்ந்து இந்த விசாரணை என்பது ஒரு பத்து பேரிடம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில்தான் தற்போது நேற்று, அதாவது தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், தொடர்ந்து இது போன்ற சம்பவம் நடைபெறாத வண்ணம் இருக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இறந்தவர்களுக்கு நிதி உதவியும் அறிவிக்கப்பட்டது. அதே போன்று பத்து லட்சம் ரூபாய் இறந்த குடும்பத்திற்கு நிதி உதவி அறிவிக்கப்பட்டது. தற்போது அதன் அதன் வழங்கி வரும் நிகழ்ச்சியாக தான் தற்போது இங்கு வந்து பார்வையிட்டு, அதாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இறந்த குடும்ப ஆதரவு தெரிவித்து வந்து தற்போது இங்கு இருக்கக்கூடிய தனியார் பள்ளி ஒன்றில் தற்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காசோலையை வழங்கும் காட்சியை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இதில் இறந்த நபர்கள் இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கு இருக்கிறார்கள். அவர்களிடம் தற்போது பேசி அவர்களுக்கான அந்த நிவாரண தொகையை வழங்குகிறார். தொடர்ந்து இந்த பகுதிக்கு அவர் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கும் சென்று அந்தந்த குடும்பத்திற்கு சென்று நேரில் சென்று அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறார். தொடர்ந்து இந்த பகுதியில் அமைச்சர் உதயநிதி வருகையை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்ட இந்த வழக்கானது இன்று, அதாவது அரசியல் கட்சி தலைவர்களாம் வந்து சென்ற பிறகு அந்த விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெறும் என்று ஏற்கனவே கூறப்படுகிறது. ஏற்கனவே நான்கு பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் தற்போது இந்த மெத்தனால் கலந்த இந்த மது எப்படி விற்பனைக்கு வந்தது, இந்த பகுதியில் அவர்கள் எப்படி இதை விற்கிறார்கள், எங்கிருந்து வருகிறது, எல்லை தாண்டி வருகிறதா அல்லது இங்கிருந்து அவர்களுக்கு யாரும் சப்ளை செய்கிறார்களா உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள் அந்த சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். தமிழகத்தையே ஏன் இந்தியாவையே உலுக்கிய இந்த மெத்தனால் அதிகம் கலந்து விஷச்சாராயம் மருந்து இந்த இந்த சம்பவம் என்பது மேலும் இது போன்று நடக்கக்கூடாது என்பதற்காக நடவடிக்கை என்பது கடுமையாக இருக்கும் என்று தொடர்ந்து அறிவிக்கப்பட்டது. அதன்படிதான் தற்போது நடவடிக்கை பல்வேறு அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார்கள். மதுவிலக்கு பிரிவில் இருந்தவர்கள் கூண்டோடு மாற்றம் செய்யப்பட்டார்கள். பல்வேறு தரப்பினர் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ந்து இந்த அதாவது மெத்தனால் கலந்து விற்கப்பட்ட விஷச்சாராயத்தை பற்றி அவர்களுக்கு மேலும் இது போன்ற சம்பவம் எங்கும் நடைபெறக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து அதிரடி விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய காட்சி, இறந்த குடும்பத்திற்கு அதாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பத்து லட்சம் ரூபாய் காசோலை நிவாரண நிதியை தற்போது வழங்கி வரும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க இருக்கிறார். அரசி.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.